ஓம் கங்கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னங்க, போன மாதம் கல்யாணம், காதுகுத்து, கிரகப்பிரவேசம், சீமந்தம் என்று வரிசையாக ஃபங்க்ஷன் போனோம்லங்க. ஆமா ரமா, அதுக்கு என்னம்மா இப்போ கேட்டார் கணவர் ராஜா. அது இல்லைங்க, பட்ஜெட்டில் பற்றாக்குறையாக இருக்குங்க. இந்த மாதம் வாங்க வேண்டிய ஆயில் எல்லாம் பாதிதாங்க வாங்கினேன். இன்னும் 15 நாள் இருக்கே. பலசரக்கும் பாதிதான் வாங்கினேன். அதுவும் கொஞ்சம் வாங்க வேண்டி இருக்குங்க. அதான் எப்படியும் 2000 ரூபாய் தேவைப்படும். ஆயில் பலசரக்கு வாங்கி மீதி பணம் காய்கறி பால் வாங்க சரியாக இருக்குங்க என்றாள் ரமா. சம்பள பணம் எல்லாம் சரியா போச்சே ரமா. ஓட்டி பணம் சம்பளத்துடன் தான் தருவாங்க ரமா. அட்வான்ஸ் கேட்கலாம்னா மேனேஜர் ஊரில் இல்லை. 4 நாள் கழித்துத்தான் வருவார் ரமா. ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கார் மேனேஜர் என்றார் ராஜா. ஸ்கூல் விட்டு வந்தனர் ரவி பவி இருவரும். மா, எனக்கு கேக் கேட்டேனேம்மா, வாங்கினீங்களாம்மா கேட்டான் ரவி. மா, எனக்கு பப்ஸுமா வாங்கினீங்களாப்பா கேட்டாள் பவி. இல்லை ரவி பவி, அப்பா இப்பத்தான்மா வந்தார், வேலை அதிகம் அவருக்கு, அதான் வாங்க முடியலைமா என்றாள் ரமா. சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. உங்களுக்கு சூடாக அடை தோசை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க ரவி பவி என்றாள் ரமா. ஓகேம்மா, அடைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லி சென்றனர் இருவரும். ரமா, நான் என் ஃப்ரெண்ட் பாலுவிடம் 2500 ரூபாய் கடனாக கேட்டு பார்க்கிறேன்மா. 2000 ரூபாய் நீ வச்சுக்கோ. ரவி பவிக்கு ஸ்நாக்ஸ் ஸ்கூலுக்கு கொடுக்க 500 ரூபாய் வச்சுக்கோ. இல்லாட்டி வீட்டிலே ஹெல்த்தியாக 500 ரூபாயில் ஏதாவது செய்து கொடுமா என்றார் ராஜா. இதை ரவி பவி இருவரும் கேட்டுவிட்டனர். டேய் ரவி, பாவம்டா அம்மா அப்பா ரெண்டு பேருமே கையில் பணம் தீர்ந்துருச்சு போல் இருக்குடா. அதான் அவங்க கேக் பப்ஸ் வாங்கலைடா. அம்மா சும்மா சமாளிக்கிறாங்கடா என்றாள் பவி. ஆமாங்கா என்றான் ரவி. டேய் ரவி, ஒரு ஐடியாடா, இங்கே வா என்றாள் பவி. என்னக்கா என்று கேட்டான் ரவி. உன் உண்டியல் பணம் எடு ரவி, நானும் என் உண்டியல் பணம் எடுக்கிறேன், எண்ணி பார்ப்போம் எவ்வளவு இருக்கிறது என்று என்றாள் பவி. சரிக்கா என்றான் ரவி. பவி உண்டியலில் 2100 ரூபாய் இருந்தது. ரவி உண்டியலில் 1700 ரூபாய் இருந்தது. டேய் ரவி, நீ அந்த 200 ரூபாய் உண்டியலில் வச்சிடு, 1000 ரூபாய் என்னிடம் தா என்றாள் பவி. இந்தாக்கா என்று 1000 ரூபாய் தந்தான் ரவி. பவி 100 ரூபாய் தன் உண்டியலில் போட்டாள். மீதி 2000 ரூபாய் எடுத்துக்கொண்டு வந்தாள். ஏய் பவி, ரவி, எங்க போனீங்க ரெண்டு பேருமே? அடை தோசை சூடா இருந்தது, ஆறி போகுது பாருங்க என்றாள் ரமா. மா, அப்பா, நீங்க ரெண்டு பேரும் இங்கே வாங்க என்று கூப்பிட்டனர் பவி ரவி இருவரும். ஏன், என்ன விஷயம் என்று கேட்டாள் ராஜா. மா, நீங்களும் வாங்கம்மா என்றாள் பவி. என்னம்மா என்றாள் ரமா. ஓகே, நீங்க ரெண்டு பேரும் இப்போ கண்ணை மூடுங்க என்றான் ரவி. சரி என்று ரமா ராஜா இருவரும் கண்களை மூடினர். உங்க கையை மட்டும் நீட்டுங்க என்றாள் பவி. இப்ப கண்ணை திறங்க என்றனர் இருவரும். அவர்கள் கைகளில் 3000 ரூபாய் இருந்தது. ரமா ராஜா இருவரும் வியப்பில் வாயிழைத்து போனார்கள். ஏதும்மா, ஏதுப்பா இவ்வளவு பணம் கேட்டான் ராஜா. எங்க பர்த்டேக்கு, தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, அப்புறம் நீங்க சம்பளம் வாங்கினதும் தரும் பணம், ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்கு எங்களுக்கு தரும் பணம் எல்லாம் ரவியும் நானும் உண்டியலில் சேர்த்து வைத்திருந்தோம். நீங்க ரெண்டு பேரும் பாலு அங்கிள் கிட்ட 2500 ரூபாய் கடன் வாங்கணும் என்று சொன்னதை கேட்டோம். அதான் எடுத்து வந்தோம், வச்சுக்கோங்க என்றனர் இருவரும். இவர்களை பிள்ளையாக பெற நாம் இருவரும் தவம் செய்திருக்கோங்க என்றாள் ரமா. ஆமா ரமா, பெற்றோரின் தேவை அறிந்த பிள்ளைகள் இருந்துவிட்டால் வாழ்க்கை என்றும் வசந்தம்தான் என்றார் ராஜா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.